Hi friends, welcome to Sams Tips. Palakkad இருக்கிற MalampuzhaDamக்கு வந்திருக்கிறோம். டிக்கெட் வந்து தேர்ட்டி ருபீஸ் தான். வாங்க நம்ம உள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்தவொடனே MalampuzhaDam அக்வேரியம் தான் போனோம். அது ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து MalampuzhaDamக்கு மேலே ஏறியாச்சு. மேலேருந்து கீழே பார்க்குறதுக்கு பாருங்கள், வியூ வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் தான் போனோம். சரி, ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எழுபது ரூபா டிக்கெட் கலெக்ட் பண்ணாங்க. போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ MalampuzhaDam view பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த எண்டிலிருந்து அடுத்த எண்டு வரைக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹேங்கிங் பிரிட்ஜு. ஸோ இதில் வந்து ஒரு ஐம்பது பேருக்கு மேலே தான் வந்து போக முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் கட்டிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வேணாலும் வரும். இது பார்க்கில் இருக்கிற மணிக்குண்டு, பட் என்னன்னு தெரியல. MalampuzhaDamல வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து நிறைய இடம் வந்து இருக்குது. ரோப்வே இருக்குது, ஸ்நேக் கார்டன் இருக்குது. இப்போ பார்க் வந்து கீழே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வீக்கெண்ட் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.